வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பாறை மீன், இது வந்து தேங்காய் பாறைன்னு சொல்லலாம், நாங்கள் வந்து கண்ணாடி பாறைன்னு சொல்லுவோம். தேங்காய் பாறைனாலும் கண்ணாடி பாறைனாலும் ஒன்று தான். இந்த மீனை வந்து நம்ம வந்து எங்கள் ஸ்டைலில் குழம்பு வச்சு பொரித்து நாங்கள் வந்து சமையல் பண்ண போகிறோம். இந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் வந்து நாங்கள் எங்கள் ஸ்டைலில் எங்கள் கடைக்கார சைடு எந்த மாதிரி இதை வந்து குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்கிறத சிம்பிளாக வந்து இந்த வீடியோவில் நாங்கள் காமிச்சிருக்கோம். வீடியோவை முழுசாக பார்த்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
தெரியுதா? நல்ல சூடு மீன் இருக்கு.
முழு சூட மீன் மூணு மீன் இருக்குடா.
மூணு மீன் இருக்கு முழு சூடு.
சாலடா, சாலை மீன் மூணு மீனை தின்றுருக்கு.
சாலை.
மீனை பிடிக்கவா?
ம்
இப்போ பாறை மீனை ஃபுல்லாகவே வெட்டியாச்சு. ஆனால் பாருங்க, கழிவுன்னு சொல்கிறது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. இது மட்டும்தான் நம்ம வந்து பிரித்து எடுத்திருக்கோம். இது வந்து தான் குழம்புல நம்ம எதுலேயுமே சமைக்காத பொருட்கள். இது எல்லாமே நம்ம சமைக்கிறது தான்.
தண்ணியை மரங்கள் ஊற்றினா நல்லா மரங்கள் வளரும். கீழே ஊற்றுது.
இந்த தண்ணி தண்ணி இது பாறை. நம்ம குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் பயன்படுத்தினோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால முடிஞ்சவரை குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உரிச்சு போடுறேன். பச்சைக்காய் இந்த மாதிரி கீறி வேண்டியதான்.
இந்த சாம் இந்த இந்த கொஞ்சம் வெந்தயம்,
இவ்வளோ இருக்கு. ம், வெங்காயத்தை போடுங்க.
சின்ன வெங்காயம், நறுக்குன தக்காளி,
வெட்டின தக்காளி,
நறுக்குன வெட்டினா எல்லாம் ஒண்ணுதான்.
கீர்னா பச்சை மிளகா.
வெட்டின பச்சை மிளகா. ம், தக்காளி ரெடி ஆயிட்டு. தக்காளி விட்டுமா சாமி? தக்காளி கூட்டு, தக்காளி கூட்டு.
இது வந்து நாங்கள் வீட்டிலே தயார் பண்ணுற மீன் மசாலா, மீன் மசாலா பொடி. இதில் தான் நாங்கள் வந்து அதிகபட்சம் எங்கள் வீட்டில் எப்போவுமே குழம்பு வைப்போம். நாங்கள் வந்து கடையில் வந்து பொடி வாங்க மாட்டோம். இது வீட்டிலே தயார் பண்ணுற குழம்பு மசாலா. புளி கரைசல், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய், கொஞ்சம் பரவாயில்லாத பெரிய தேங்காயில் அரை மூடி அளவு தேங்காயை வந்து இந்த குழம்புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை.
இப்படிதான் மச்சான் போடுவேன். எடுத்து தயிர்.
கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் போல் மல்லிச்செடி,
மல்லி இலை எல்லாம் மாற்றி மாற்றி சொல்கிறது எல்லாத்தையுமே.
உப்பு தேவையான அளவு. போதுமா உப்பு மாஸ்டர்?
பார்ப்போம். என்ன
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து மீனை போடுறோம். வாசம் சும்மா செம தூக்கலாக இருக்குது.
ஏ தூக்குதுனே சுட்டுருச்சு தலை எனக்கு.
அதெல்லாம் எனக்கு தானப்பா, நான் அப்போதே சொல்லிட்டேன். நாங்கள் வீட்டிலேயே வந்து மீன் பொரிக்கிறதுக்குன்னு தயார் பண்ணுற மசாலா பொடி. இது எப்படி தயார் பண்ணுவோம்னா, வத்தல், சீரகம், மஞ்சள், அதோட வந்து கொஞ்சம் மிளகு, இது மட்டும் சேர்த்துக்கிட்டு நாங்கள் வந்து தயார் பண்ணுற பொடி. இந்த பொடி வந்து மீன் பொரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே கூட சில வீடியோக்களில் நான் வந்து சொல்லியிருக்கேன் இது எப்படி தயாரிப்போம்னு சொல்கிறத கூட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தே அதை சொல்லியிருக்கேன். இது வந்து இதுதான் நாங்கள் வந்து பொரிக்கிறதுக்குனாலும் சரி, கிரேவி எல்லாம் வைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். இது ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் உப்பு இருக்காது, அதனால வந்து கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கிறேன்னு.
என்னடா இது?
இப்போ வந்து மீனை நம்ம நல்லா இந்த மசாலையில் விரவி எடுத்தாச்சு பாருங்க. ஒரு நம்ம குழம்பு வந்து வச்சு முடிக்கிற வரை எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அது வரை இதை வந்து நம்ம அப்படியே வச்சிருந்தாலே போதும். நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் அப்படியே மீனில் நல்லா சூப்பராக பிடிச்சிரும். ம் சரி. கண்ணு ரொம்ப இடம் செவந்திருக்கு. நைட்டு பைக்கில் வரையில ஒரு சின்ன பூச்சி லேசாக அடிச்சுற.
மீன் மீன் மீன்
அது அந்த இருக்கு மீன் தான் இருக்கு. இதே அல்வா துண்டு மாதிரிலடா இருக்கு.
நம்ம ஐட்டம் இது எனக்கு, இது உங்களுக்கு.
கீழே பக்கத்தில் கொண்டு வா. மீன் மீன் கீழே விழுந்துடாம. நீ சாப்பிடு, அப்படியே சாப்பிடு. இங்கே இங்கே சாப்பிடு.
கழுவுலையா? செட்டில் தான் கழுவுலையா? எல்லாம் செஞ்சிருக்க லாஸ்ட் வழி.
மீன் நல்லா இன்னைக்கு ஆறி இருக்கா?
சூடா இருக்கு.
அன்னைக்கு சூடான மீனை சாப்பிட்டு, சூடான கணவாய் சாப்பிட்டா இன்னைக்கு. அதனால மீன் உனக்கு ஆற வச்சு கொடுத்துருக்கா. எப்படி இருக்கு மீன்?
மீன் சூப்பர்.
அது என்ன மீன்? சூப்பரா இருந்தது. என்ன மீன் அது?
கான் தொடங்கும்.
என்னது?
கான்
காணு கிடக்குமா?
பாவா.
பொரிச்ச மீன்.
ஆப்பா.
பாறை.
குழம்பு தர முக்கியமா இருக்கு. நமக்கு முக்கியமா இருக்குமா?
குழம்பு மட்டும்தான் ஊற்றணும்.
போதுமா சாமி?
மீன் போதுமாடா? போதும், இப்போ குழம்பு மட்டும் ஊத்தப்பா.
குழம்பு மீனை தான் வந்து மீன் சரியான டேஸ்ட்டாக இருந்துச்சு எப்பவுமே.
குழி தோண்டி வச்சிருக்கேன்.
இப்போ
மீனை காணு. இருங்க, மீன் எடுத்து வந்துடுறோம். சாப்பிடு, மீன் எடுத்து வந்துடுறோம்.
பாருங்க சுற்றி விட்டு
அவன்
ஏன் பக்கம் சாப்பிட கொடுத்துருங்க சாப்பிட.
பாறை குழம்பு செம்மையா இருக்கு.
வெள்ளம் போடுறா, வெள்ளம் போடுறா. அவன் குழம்பு தான் நல்லா இருக்கு. நல்லா வெள்ளம் போடுறா. அவன் சொல்லி இருக்கணும்.
சோத்துல நடுவில் இருக்கு பள்ளம்மா இது போட்டு அதில் குழம்பு.
இருடா, பல்ல படுக்கிறேன். பள்ளத்துக்குள்ளே வச்சுட்டா.
அந்த அந்த பீஸில் ஒன்று எடுங்களேன். இப்போ பொரிச்ச மீன்ல அப்படியே
பொரிச்சு நமக்கு பொரி சாப்பிடல கொஞ்சம் நீங்க. ஆ
செம்மையா இருக்குப்பா குழம்பு.
சாமுக்கு சின்னது, சின்னாக்கல்ல அதான் சின்னது.
ம்.
ஏன் பங்கு சாப்பிட விடு.
இலைக்காவது இருக்கட்டும்டா. சாப்பிடுவோம். சாப்பிடுமா?
தாத்தாவுக்கு குழம்பு குழம்பு
மரும
தாடி
குழம்புலாம் டேஸ்ட்.
குழம்பு மீன் அப்படியே செம்ம டேஸ்ட்டு. அப்படியே அந்த பாறை மீன் வேற லெவல், செமையா இருக்கு. மீன் பொரிச்சிருக்கிறது அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே அவ்வளோ அழகா இருக்கு. மாஸ்டர் கைவண்ணமே பயங்கரமான கைவண்ணம்.
ஆ எப்படி இருக்கு?
எனக்கு சாப்பிட்டு முடிச்சு நல்லா இருக்கு.
நானா சாப்பிட்டு தான் சொல்லுவேன்.
பில்டப்பு பில்டப்பு
நல்லா பக்கத்தில் வச்சுக்க, மண் இருக்கு. மண் தெரியாம.
சொல்றா, நீ சொல்ற.
ஏற்றி விட்றா அவன், ஏற்றி விடு.
பாறை மீன் குழம்பு, பாறை மீன் பொரியல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த வீடியோவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.